ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி கிரகத்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை எப்படி சிறக்கப் போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மற்றவர்களின் உதவிகளை எதிர்பார்க்காமல் தமது காரியத்தை செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். யாருடைய உதவிக்கும் என்றைக்கும் இவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு இவங்க தான் உதவி பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள். எப்பொழுதும் எல்லா பிரச்சனையும் தான் தலையில போட்டுக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்திற்காக நிறைய உழைப்புகளை சிந்தியவர்கள். குடும்பத்துக்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க இவங்க தான். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை கரெக்டாக திட்டம் போட்டு செய்யக்கூடியவர்களும் இவங்க தாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அற்புதமான குணங்களுக்கு சொந்தக்காரங்க. எப்பயுமே தாய் தந்தை மீது ரொம்ப அன்பு, அதுவும் தாய் மீதெல்லாம் அதிகமாகவே அன்பு வச்சுருப்பாங்க. அம்மானா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அம்மாவுக்காக என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் செயல்படக்கூடியவர்கள் தாங்க மிதுன ராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் எப்படி எப்படியோ பிரச்சனைகள் இருந்தாலும் இவங்க வந்து வாழ்க்கையில் தாயை மட்டும் என்றைக்கும் ஒரு சொல் சொல்ல மாட்டாங்க. தவறாக ஒரு சொல்லு சொல்லி அவங்க மனசை கஷ்டப்படுத்தி எதுவுமே கிடையாது. அவங்க சின்னதாக ஒரு வருத்தப்பட்டாலும் முன்ன இவங்க தான் துடிப்பாங்க. என்னடா இது இப்படி ஆயிடுச்சே, அம்மாவுக்கு இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இந்த நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்க மிதுன ராசிக்காரர்கள். இவங்க வாழ்க்கையில் இனி நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க. இது நாள் வரைக்கும் எப்படியோ எப்படியோ போன வாழ்க்கையெல்லாம் இதற்கு மேல் இவங்க வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள், புதிய அத்தியாயங்களை துவங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறாங்க. மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன் பகவான். அதனால தான் இவங்களுக்கு கலையெல்லாம் அதிகமாக ஆர்வம் இருக்கும். கலைத்துறையெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து இந்த ஊர் பயணங்களுக்கு செல்வதுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களோட அமைப்பு அப்படி. நிறைய ஊருக்கு போயிட்டு எல்லாம் எப்படி இருக்குது, எதை மாதிரியான அமைப்பில் இருக்குது, நிறைய அந்த கோவில்களை சுற்றி பார்ப்பது ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. அந்த கலை நயமிக்க ஒரு செயல்பாடுகளை எல்லாம் இவங்களும் செய்வாங்க. அது யாராவது செஞ்சாலும் ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. புதன் இவங்கள் ராசிநாதன் போது எப்பயும் அறிவு சிந்தனை தெளிவாக இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் சிந்திச்சு செயல்படக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் ஒரு சில இடங்களில் அந்த நட்புக்கோ ஒரு அன்புக்கோ ஒரு உறவுக்கோ வந்து அடிமையாயிடுவாங்க. இந்த அன்புக்கு அடிமையாகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். எல்லா விதத்திலும் எப்படியோ ஒரு விதத்தில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு போய் அவங்கக்கிட்ட நின்று இது மாதிரி எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு அன்பாக பேசிட்டாலே அவங்க பேக்கெட்டில் இருக்கிறத ஃபுல்லாக கூட எடுத்து கொடுத்துருவாங்க. நமக்கு வேணும் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. இந்த மாதிரியான ஒரு அற்புத குணத்துக்கு சொந்தக்காரரான புதன் பகவான் இவங்க ராசிநாதன்னும் பொழுது நிறைய மாற்றம் தாங்க இனி உங்கள் வாழ்க்கையில். குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் இனி பிரச்சனைகள்லேருந்து உங்களை விலக்கி வைப்பாருங்க.
ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நிறைய தோல்விகள், பொருளாதார இழப்பெல்லாம் நிறைய பேரை நம்பி ஏமாந்துருப்பாங்க. செல்வ செழிப்போடு இருந்தவர்கள் கூட மிதுன ராசிக்காரர் ஒரு சிலர் வந்து இதை மாதிரி நம்பி ஏமாந்து வெறும் கையோடு வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல அந்த மாதிரியான அமைப்புக்கு இவங்க வந்துட்டாங்க. ஆனால் இனி அப்படி கிடையாதுங்க. இவங்களுக்கு எல்லா மாறுதலையும் குரு பகவான் கொடுக்குறார், நல்ல மாற்றத்தை கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி கொடுக்குறார். முதல்ல எனக்கு வேலையே இல்லைன்னு சொன்னவங்க கூட இப்போ வேலை வாய்ப்பு இருக்குது. நீங்களே வேலையை உருவாக்கி பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு வருவீங்க. உங்களுக்கான கால நேரம் மாறிக்கிட்டு வருது. கொஞ்சம் நிதானமாக மட்டும் இருங்க. நீங்கள் வேலையை தேடி போகிறீங்களோ இல்லையோ, உங்களை வேலை தேடி வந்துடும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான வேலை வரும், மாற்றம் வருது, மனசுக்குள்ளே ஒரு நிறைவு வரும். இதையெல்லாம் குரு பகவான் கொடுக்குறார். தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. நிறைய இன்ஜினியர்ஸ், நிறைய டாக்டர்ஸ், நிறைய கல்வி அறிவாளர் சிந்தனையாக வருவாங்க, சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. நிறைய டீச்சர்ஸ்லாம் வருவாங்க, பேராசிரியர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. டீச்சர்ஸை விட பேராசிரியர்கள் சிந்திச்சு செயல்படக்கூடிய அத்தனை பேருமே புதன் பகவான் இவங்களுக்கு ராசிநாதன் இல்லையா? அதனால இவங்க அந்த மாதிரியான போஸ்டிங்லாம் நல்லா இருப்பாங்க. ஒரு ஜட்ஜு போஸ்டிங்கில் கூட உட்காருவாங்க. ஏன்னா எல்லாத்தையும் கரெக்டாக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய அறிவு இவங்களுக்கு ஜாஸ்தி. குரு பகவான் நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. திருமண யோகம் உண்டாகுதுங்க. திருமண பாக்கியமும் உங்களுக்கு உண்டாகுது. இது நாள் வரைக்கும் திருமணமாகல, வயதாகிக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ திருமண யோகம் உண்டாகுது. நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு புதன் பகவானும் நல்ல இடத்துல இருக்காரு, குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கான அங்கீகாரத்தை சூரிய பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாருங்க. குலதெய்வ வழிபாடு சிறப்பான ஒன்று. குலதெய்வ வழிபாடெலாம் நீங்கள் எப்பயுமே பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் காணாமையே போயிடும். குலதெய்வ வழிபாடை மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகளே உங்களுக்கு நெருங்கவே நெருங்காதுங்க. அதே போல் சூரிய நமஸ்காரம் முடிந்தால் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் இல்லைங்க லேட்டாக தான் எந்திரிப்பன்றவங்களாம் அந்த பன்னெண்டு மணிக்குள்ளார மத்தியானம் சூரியனை அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த நேரத்தில் எந்திரிச்சாலும் சூரியனை பார்த்து ஒரு வணக்கம் சொல்லி என்னை பார்த்துக்கோன்னு சொல்லுங்கள். வேற ஒன்றுமே வேணாம். அவர் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் வழிவகை செய்திருவார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், உடல் தேக ஆரோக்கியமும் கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் சின்ன சின்னதாக உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். பயமே இல்லாமல் இருப்பீங்க. ரொம்ப பயந்து பயந்து இருந்து நீங்கள் கூட இப்போ பயம்லாம் இருக்காது. நிச்சயமாக மாறுதலுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் சரியான அமைப்பில் இல்லை. இது நாள் வரைக்கும் எப்படி உங்களுக்கு இருந்துச்சோ அதே அமைப்பில் இருக்குது.
இடம் வீடு வாங்க போகிறேன், கொஞ்ச நாள் தடுத்துருங்க. ஏன்னா இப்போ வீண் விரயத்தை சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. தேவையில்லாத செலவு வந்துடும். நீங்கள் ஒரு பட்ஜெட் போட்டு வாங்கலான்னு போவீங்க, அது கடைசியில் வேறு விதமாக அது போகும். அப்படி போகும்பொழுது அது விரயமாக கூட ஆகலாம். ஏன்னா அதோட மதிப்பு கம்மியாக இருக்கும், நீங்கள் அதிகப்படியான பணம் கொடுத்து வாங்குற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. எது ஒன்றும் கிடைக்காதுன்னு இல்லைங்க, வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் காலதாமதம் ஆகும் பொழுது இன்னும் நல்லதாக கூட கிடைக்கும். அதனால் பார்த்து நிதானமாக செய்யுங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப பொறுமையாக போங்க. இஷ்டத்துக்கு வண்டியை ஓட்டிக்கிட்டே போகாதீங்க. ஏன்னா இப்போ எதிர்க்க வரவங்க எப்படி வராங்க, எந்த மூடில் வராங்கலாம் தெரியாது. நம்மளை அடித்து தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பாங்க, நம்ம தான் பாதிக்கப்படுவோம். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக போங்க. அதே போல் வண்டி வாகனங்களை வாங்கும் பொழுதும் ஜாக்கிரதையாக வாங்க. உங்களுக்கு எது செட் ஆகும் செட் ஆகாதுன்னு பார்த்து வாங்க. எல்லாமே ஒரு நல்ல அமைப்பில் இருந்தாலும் செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயத்தை கொடுக்குறார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறார். பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை நிதானமாக யூஸ் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. என்றைக்கா இருந்தாலும் நம்ம வாங்கிக்க வேண்டியதை வாங்கிக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் புதன் பகவான் நல்ல இடத்துல இருக்காரு. அப்புறம் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறாருங்க. திடீர் யோகத்தை கொடுக்குறார். திடீர்னு ஒரு லாட்டரி சீட்டு வாங்கினா கூட இப்போ உங்களுக்கு அடிக்கும். அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. இப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. நிறைய மாற்றங்க. சுக்கிரன் உங்களுக்கு திடீர் பொருளாதார வரவு, திடீர் உறவுகள் வரவு, திடீர் சொந்த வரவு எல்லாமே இருக்குது. அதே போல் வெளிநாட்டு வாய்ப்புக்கும் அதிகமாக இருக்குது. திடீர்னு வெளிநாட்டுக்கு உங்களுக்கு விசா வந்துருச்சு, வேலை கிடச்சிருச்சு, வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் போகிற மாதிரியான அமைப்பு இருக்கும். எதிர்பார்க்கவே மாட்டீங்க, நடக்கும். திடுதிப்புன்னு கிளம்புற மாதிரி, திடுதிப்புன்னு செய்கிற மாதிரியான மாற்றத்தை உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் பெரும்பாலான காலகட்டத்தில் உங்களுக்கு மனக்குழப்பத்தை தான் ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருப்பார் இது நாள் வரைக்கும். இப்போ கொஞ்சம் மாறுறாருங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு பழைய ஞாபகங்களை சொல்லி கொடுக்கறது, பழையசை நினச்சி பார்க்கறது, தேவையில்லாதவர்களுடன் நட்பு ஏற்பட்டதை நினச்சி பார்க்கறது, இதே மாதிரி பொருளாதாரத்தை இழந்தது எல்லாத்தையும் திருப்பி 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 ஞாபகப்படுத்தி உங்களை சந்தோஷமாகவே வச்சுக்க விடாத சந்திர பகவான் இப்போ ஒரு மாற்றத்துக்கு வரார். எதையுமே நீங்கள் நினைக்காதீங்க, எதையும் நினைக்காதீங்க. வாழ்க்கையில் எல்லாமே நடந்தால் தான் செய்யும், கடந்து தான் போகணும். எதுவும் நடந்தாலும் கடந்து தான் போகணும். ஒரு சிலருக்கு இதெல்லாம் ஒரு அனுபவம். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு கடனே கிடையாதுங்க, ஆனால் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லைன்னுவாங்க. ஒரு சிலவங்க பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் கூட கடன் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. கடன் இருக்கிறது மட்டும்தான் கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு வேல்யூ இருக்குது. கடன் இல்லாமல் இருப்பதனால் நான் ஜாலியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. கடன் இருக்கிறதுனால நான் ரொம்ப கஷ்டத்திலே இருக்கிறேன்னு யாரும் சொல்லிக்கவும் முடியாது.
அன்றைய தேவைக்கு அன்னைக்கு நமக்கு ஒரு உதவி கிடைச்சது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு அன்னைக்கான சந்தோஷம். அது கடனாக இருந்தாலும் அன்றைய நிலைமைக்கு நமக்கு ஒரு பணம் பொருளாதார வரவு இருக்குதுன்னா அந்த நாள் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். அதை போல் கடன் இல்லைன்னு சொல்கிறத விட அன்றைக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுனால தான் இன்னைய வரைக்கும் ஏதோ ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டுனா இருக்கிறோன்னு நினைப்பாங்க. அதெல்லாம் நினைக்கணும் நீங்கள். ஒரு சிலவங்க கடனே இல்லை கடனே இல்லைன்னு பெருமை அடிச்சுக்கிறதுலாம் வாழ்க்கை கிடையாதுங்க. கடன் பட்டாலும் அந்த நேரத்துக்கான வேலையை செஞ்சுட்டு நான் அந்த கடனை அடைச்சிட்டு வெளியே வந்திருக்கேன்னு சொல்கிறது தாங்க பெருமை. நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. மற்றவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தணுன்னே கஷ்டப்படுத்திடுறாங்க. எனக்கு கடனே இல்லை, எனக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அப்போ மட்டும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? இல்லை. ஏன்னா அடுத்தவங்கள பார்த்து பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு, அடுத்தவங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டு, அடுத்தவங்க வாழ்க்கை என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு, இதே தான் இவங்களுக்கும் கஷ்டம்தான். இருந்தாலும் நல்லா வாழறவங்கள உங்களுக்கு கடன் இருக்குது கடன் இருக்குன்னு சொல்லி பயமுறுத்துவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பயப்படக்கூடாது. உங்கள் மனசு இப்போ நீங்கள் தெளிவாக வச்சுக்கலாம். கடனே இருந்தாலும் கவலைப்படாதீங்க, எல்லாமே கரெக்டாகிடும், சரியாயிடும், அடைச்சிருவீங்க. கடனை அடைச்சிட்டு நல்லபடியாக வெளியே வருவீங்க. ஒரு செயல் செய்யணும்னா நமக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு உதவி பண்ணி இருக்கணும். அப்போ தான் நம்ம மேலே எந்திரிச்சு வர முடியும். உதவி கிடைக்காத பொழுது கடனாக ஒரு உதவி கிடைச்சா அதை தைரியமாக ஏற்றுக்கோங்க. அடுத்த நாளோ அடுத்த மாதமோ அடுத்த வருஷமோ நம்ம அதை சரி பண்ணி அடைச்சிடலாம். ஆனால் அன்றைய காலகட்டம் நம்ம ஸ்தம்பிச்சு போயிட்டா ஒன்றுமே பண்ண முடியாது. என்னங்க இங்கே கடன் வாங்குறதுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்களா? கடன்றது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் குடும்ப சூழ்நிலைக்காகவும் நம்மளோட வாழ்க்கையை மாற்றத்திற்காகவும் நம்ம வந்து அன்றைய தினம் நாம் வந்து தைரியமாக இருக்கிறதுக்கு தேவையான ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கடன் கொடுக்குறவங்கள நம்ம தெய்வமாக தான் நினைக்கணும். வேறு வழி கிடையாது. அதனால் இந்த கடனெல்லாம் அடைச்சிருவீங்க, மேற்கொண்டு கடன் வாங்க மாட்டீங்க. அப்படியே இருந்தாலும் அதெல்லாம் வந்து வட்டி இல்லாத கடனில் வட்டி குறைவான கடனை வாங்குவீங்க. உங்களுக்கு பிரச்சனைலாம் தீந்துருங்க. மனதளவில் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பீங்க. சிந்திச்சு செயல்படக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. இப்போல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்காமல் தெளிவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுக்கு உட்கார்ந்துருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுத்தாலும் பொருளாதார ஏற்றத்தை கொடுக்குறார். வாழ்க்கையில் சிறப்பான வழிவகைகளை செய்ய வைக்கிறார். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த சில பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்கிறாருங்க. இது நாள் வரையில் இருந்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மாற்றமாக உங்களுக்கு சனி பகவான் நல்ல வழிவகையை செய்து கொடுக்குறார். நீங்கள் செய்த நன்மைகளுக்கு எல்லாம் பலனாக கிடைக்குதுங்க. எத்தனையோ கஷ்டத்தில் கூட நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க. பேக்கெட்டில் பத்து ரூபாய் இருந்தால் நாம் ஒரு டீ சாப்பிட்லான்ற எண்ணம் வந்திருக்காது. யாராவது கஷ்டப்படுறாங்களா, இந்தாங்க நீங்கள் போய் டீ சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்குதுங்க. வருத்தப்படாதீங்க, மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, தெளிவாக இருங்க. சனி பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுத்து நிறைய உதவிகளை செய்வதற்கு உங்களை ஆளாக்கி விடுறார். இது நாள் வரைக்கும் எவ்வளோ உதவி செஞ்சீங்க, நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் செய்த உதவிகள் அத்தனையும் உங்கள் பிள்ளைகளுக்கும் போய் சேருங்க.
ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருவர் உங்களை ஆறுதல் படுத்துவாங்க. ஒரு நாள் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கிற அளவுக்கு சனி பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சியெல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுக்குறாருங்க. தொழிலெலாம் நல்லா இருக்குது, உறவுகளும் நல்லா இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், திருமண யோகம் உண்டாகும், வீடு நிலம் அதெல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீர் நிலத்தோட செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஒரு அந்தஸ்தாக வாழ்வீங்க, கௌரவமாக வாழ்வீங்க. சொல்லக்கூடிய இடத்துல எல்லாமே உங்களுக்கு சிறப்பான அமைப்பில் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்காருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது தாங்க கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்கார். இருந்தாலும் அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வராதுங்க. ஏன்னா பெரிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க, எல்லாமே நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நீங்கள் கவலைப்படுறதுக்கோ கஷ்டப்படுறதுக்கோ உங்களுக்கு ராகு பகவானோ கேது பகவானோ ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ராகுவால் என்ன விரயம் ஏற்படுற மாதிரி இருக்குது, வீண் விரயங்களை செய்ய வைக்கிறாரு. பொருளாதாரம்லாம் நல்லா இருக்குது, பொருளாதாரத்தை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே அளவுக்கு செலவு கொடுக்குறாரு. பார்த்துக்கோங்க, சரியாக ஆக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த செலவு நல்ல செலவாக இருந்தால் காலத்துக்கும் நினைத்து சந்தோஷப்படக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் அதை எப்படி செலவு பண்ணணும், எங்கே செலவு பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கான ஒரு ஒழுக்க முறையை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க, வேறு ஒன்றும் தேவையில்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா கேது பகவான் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஆட்களை உங்கள் கூட விடுவாருங்க. ஏதோ ஒரு விதத்தில் நட்பாக இருக்கலாம், சொந்தமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தேவையில்லாதவர்கள் உங்களுடன் வந்து வீண் விவாதம், வீண் சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பகைகள் வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஆனால் முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து போகக்கூடிய ஆட்கள் தான். எல்லாரையும் அரவணைச்சு போவீங்க, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். இருந்தாலும் சில இடங்களில் உங்களையும் மீறி சில விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. ஜாக்கிரதையாக இருங்க. விநாயகர் வழிபாடு செய்யுங்க, எதுக்கும் கலங்காதீங்க. தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, சிவன் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. காலம் மாறுதல் ஏற்படும் பொழுது உங்களுக்கான வாழ்க்கையை இறைவன் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.